வணக்கம், நான் முரளிதரன். இது SoulSakthi Tamil channel. நம்ம கடந்த வீடியோக்களில், அதாவது ஷார்ட்ஸ்ல எல்லாம் ஆன்மீகம் குலதெய்வம் தான் முதல்ல நம்ம ஆரம்பித்தோம். குலதெய்வ வழிபாடுன்னா என்ன, குலதெய்வம் வழிபாட்டில் நம்ம கூட செய்யக்கூடிய தவறுகள் என்ன, அடுத்தது குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் சின்ன சின்ன வீடியோவில் ஷார்ட்ஸாக கொடுத்துருப்பேன். ஒரு முழு வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள். குலதெய்வம் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான, குலதெய்வத்தை வழிபாட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கான ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஒரு ஹிண்ட் இதில் கிடைக்கலாம் உங்களுக்கு. அதனால் முழுசாக பாருங்கள். சிவாயனம. குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய சிறு தெய்வங்கள், நம்மளோட பூர்வீகத்தில் சிறு தெய்வங்களாக நமக்கு இருந்து அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்புறம் குலதெய்வ வழிபாடுகளை செய்யக்கூடிய தவறுகள், குலதெய்வத்தை மாற்றி கும்பிடுறது, எங்கே குலதெய்வம் கோயில் கட்டிக்கிறேன்னு சொல்லி மூலதெய்வ கோயிலிருந்து பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுடுறோம், இங்கே வச்சு நம்ம கோயில் கட்டிக்கிறோம் அப்படிங்கிற தவறு இருக்குது. சரியான குலதெய்வ வழிபாடு முறை இல்லாமல் இருக்கிறது. அந்த குலதெய்வத்தை கண்டுக்கவே மாட்டோம், அந்த கோயில் பக்கமே போக மாட்டோம், மறந்துடுவோம். பூர்வீகத்தில் ஒரு கோயில் இருக்குங்கிறதே மறந்து நம்ம நிறைய ஊர்களில் குடி போய் அங்கே நம்மளுடைய அலுவல்கள்லாம் பார்த்துட்டு இந்த குலதெய்வம் கோயிலுக்கு மறந்து மற்ற கோயில்களுக்கெல்லாம் போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருப்போம். ஆனால் குலதெய்வ வழிபாடு இல்லாமல் மற்ற எந்த கோயில்களுக்கு நீங்கள் போனாலும் அந்த கோயிலோட அனுகிரகம் கிடைக்காதுங்கிறது தான் நிதர்சனம். அதனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியங்க. அடுத்தது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்க அப்படின்னா நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்மளுடைய அப்பாவுடைய குலதெய்வம் தான் நம்மளோட குலதெய்வ வழிபாடாக வரும், குலதெய்வமாக வரும். அப்போது அப்பா கூட பிறந்த சொந்தக்காரங்களோட அவங்களுடைய வாரிசுகள்கிட்ட இந்த குலதெய்வத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதோட அமைப்பை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வீட்டில் செய்கிற சில வழிபாடுகள் முறை, இது போக நம்மளுடைய சுய ஜாதகத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாங்கிறத நான் சொல்லியிருந்தேன். சரி, இதோட ஃபுல் வீடியோ. ரைட். அடுத்தது குலதெய்வம் செய்ய வழிபாட்டில் செய்யக்கூடிய தவறுகள். வருஷம் ஒரு தடவையாவது நம்மளுடைய குலதெய்வ சன்னதிக்கு போகணும். நம்ம நிறைய பேர் அதை பண்ணுறதில்ல. மாதம் மாதம் போகிறேன் சில பேர்லாம் சொல்லுவாங்க, அமாவாசை அன்னைக்கு போகிறேன், பௌர்ணமி அன்னைக்கு நான் குலதெய்வ வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த கோயிலுக்கு வேண்டிய பொருள் உதவியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன், என்னால் முடிஞ்ச பொருள் உதவி கொடுத்துட்ருக்கேன், பணம் கொடுத்துட்டு வரேன், அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துட்டு வரேன் அப்படின்லாம் சொல்கிறோம். அதெல்லாம் தாண்டின ஒரு வழிபாடு முறை என்ன அப்படின்னா, நீங்கள் மாதம் மாதம் போனாலும் சரி, நீங்கள் டெய்லியுமே போனாலும் சரி, இல்லை வெளியூரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தாலும் சரி, முதல்ல அந்த குலதெய்வம் கோயிலுக்குன்னு சில வழிபாடு முறைகள் இருக்கும். நம்ம மூதாதையர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம பெற்றோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, இந்தந்த வழிபாடை நம்ம குலதெய்வம் கோயிலில் பண்ணணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை பண்ணாமல் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா பணம் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
கோயிலுக்கு அன்னதானத்துக்கு நாங்கள் பணம் வச்சுக்கோங்க, நான் கோயிலுக்கு பொருளுதவி பண்ணுறேன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு தான் வாங்கி கொடுக்கறது, சுவாமிக்கு தான் வாங்கி கொடுக்கறது, தங்கத்தில் சாத்தினேன், வெள்ளியில் சாத்தினேன், புடவை வாங்கி கொடுத்தேன், இத்தனை பேர்த்துக்கு பண்ணேன் அப்படின்ற வழிபாடுகளை பண்ணிட்டு வரோம். அதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை. பட் பணம், பொருள் இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம்னா நம்மளுடைய பக்தி. அந்த பக்தி எத்தனை பேர் நம்ம குலதெய்வத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப கம்மி தாங்க. குலதெய்வத்துக்கு சரியான பக்தியை நம்ம கொடுக்கறதில்ல. நம்மளால் முடிஞ்ச ஒரு மிகப்பெரிய காணிக்கை என்ன அப்படின்னா நம்மளோட பக்தி தான். எந்த தெய்வமும் நம்மக்கிட்ட காசோ பணமோ எதிர்பார்க்கறதில்ல, நம்மளுடைய ஆத்மார்த்த பக்தி தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போது குலதெய்வம் கோயிலில் போய் பக்தியாக வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஆத்மார்த்த பக்தி, ஆத்மார்த்த வழிபாடு அங்கே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த குலதெய்வம் நமக்கு பரிபூரண அனுகிரகம் கொடுக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், இதை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கோயிலுக்கு போனோமா, வந்தோமா, வேடிக்கை பார்த்தோமா, இந்த கோயிலோட அமைப்பை பார்த்தோமா, கொஞ்ச நேரம் உட்காந்தோமா அப்படின்னு வந்துடுறோம். வழிபாடுகள் பண்ணுறதில்ல. அடுத்தது வழிபாடு முறைகள். நிறையா கோயில்களில் அவங்களுக்கு சார்ந்த வழிபாடு முறைகள்னு இருக்கும். சில கோயிலில் பொங்கல் வச்சு கும்பிடுவாங்க, சில கோயிலில் பலி கொடுத்து கும்பிடுவாங்க, சில கோயிலில் ஆயுதம் சார்ந்த வழிபாடு முறைகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா பண்ணணும். நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூதாதையர்கள், உங்களோட பெற்றோர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வழிபாடு முறைனா அதைத்தான் பண்ணணும், அதுதான் சரியான முறைங்க. அதை பண்ணால் மட்டும்தான் நம்ம குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா அந்த விஷயம் தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ நம்ம குலதெய்வ வழிபாடு முறையை முறையான வழிபாடுகள் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாட்டில் முதல்ல நம்ம பண்ணக்கூடியது அந்த பொங்கல் வச்சு கும்பிடுறது அப்படின்னு சொல்லுவோம். வருஷத்துல ஒரு தடவையாவது நம்ம கோயிலில் போய் அந்த கோயிலில் அங்கேயே பொங்கல் வச்சு அந்த சுவாமிக்கு நிவேத்தியம் படைச்சு தான் கும்பிடணுங்க. இதுதான் சரியான வழிபாடு முறை. குறைஞ்சபட்சம் பொங்கல் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் நீங்கள் மற்ற வழிபாடுகள் எல்லாமே. அப்போ அங்கேயே போய் பொங்கல் வச்சு நிவேத்தியம் கொடுக்கறதுங்கிறது தான் சரியான வழிபாடு முறைங்க. அதை சரியாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா இதை நம்ம பண்ணும்போது தான் நம்மளோட குழந்தைகள் நம்மளை பார்த்து இந்த குலதெய்வ வழிபாடை பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் என்ன சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்களோ, என்ன பொருள் சேர்த்து வச்சிருக்கீங்களோ, என்னென்ன விஷயங்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் நமக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்மளோட வாரிசுகளுக்கு நம்ம கொடுக்குற பெரிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த குலதெய்வ வழிபாடுங்க. அந்த குலதெய்வம் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுத்துரும். சொத்து, பண, உடல் ஆரோக்கியம், தடையில்லாத காரியங்கள், இது எல்லாத்தையுமே அந்த குலதெய்வம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துரும். நம்மளால முடிஞ்ச அந்த குலதெய்வ வழிபாடை பரிபூர்ணமாக பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அப்போ அந்த குழந்தைகள் அவங்களோட சந்ததிக்கு அதை கொண்டு போவாங்க. இந்த மாதிரி வழி வழியா அந்த குலதெய்வ வழிபாடை நம்ம கொண்டு போகணும். அப்படின்னா தான் அந்த குலதெய்வத்துக்கு பலம் அதிகமாக இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு அந்த குலதெய்வத்தை வழிபாடை போய் சிறப்பாக பண்றீங்களோ, எவ்வளோ பக்தி மார்க்கமாக பண்றீங்களோ, அந்த மாதிரி அந்த குலதெய்வத்தோடைய பலம் அதிகமாயிட்டே போகும். அப்போது வழி வழியாக கும்பிடும்போது நம்ம தலைமுறைகளுக்கும் அந்த ஆசீர்வாதங்களும் அனுகிரகமும் போய் சேரும். இன்னும் நல்ல முன்னேற்றம், நல்ல வாழ்க்கை அந்த நம்ம குழந்தைங்களுக்கு அமையும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நல்ல குலதெய்வ வழிபாடை கொடுத்துடணுங்க. நான் திருப்பி சொல்கிறேன், குலதெய்வ வழிபாடுகள் இல்லாமல் நீ எந்த சன்னதி போய் வழிபாடுகள் பண்ணாலும் அதனோட பலன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அதோட முறை வழிபாடு அந்த இடத்துல அனுகிரகம், அந்த கோயில் அனுகிரகம் கிடைக்குமானா அது சந்தேகம் தாங்க, கிடைக்காதுங்க. அடுத்தது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி? நம்மளுடைய முன்னோர்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது. வீட்டில் வயசானவங்க, அப்பாவோட சொந்தக்காரங்க, அப்பாவோடைய கூட பிறந்தவங்களோட வாரிசு, இவங்கள்ட்ட எல்லாம் நமக்கு வழிபாடு முறைகளை, அதாவது அந்த குலதெய்வத்துடைய அமைப்புகளையும் விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுட்டு அந்த வழிபாட்டை நம்ம தொடர்ந்து பண்ணணும், கண்டினியூ பண்ணணும், இடையில விட்டுறக்கூடாதுங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சொந்தக்காரங்களோட பேச மாட்டேன், சொந்தக்காரங்களோட பிரச்சனை, அவங்களோட பேச்சுவார்த்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட ஈகோவுக்காக இந்த குலதெய்வ வழிபாட்டை நம்ம மறந்துடுறோம். நான் கேட்க மாட்டேன், அதுக்கப்புறம் அந்த ஊர் பக்கமே போக மாட்டேன், அந்த கோயிலுக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி குலதெய்வ வழிபாடை விட்டுறாங்க. மனிதர்கள் மேலே கோவப்படலாம், தெய்வத்து மேலே கோவப்பட்டால் அது பாதிப்புங்க. பாதிப்புங்கிறத விட நம்மளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்காது. வாழ்க்கையில நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், அடுத்தடுத்த முன்னேற்றம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா போங்க, அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததாக குலதெய்வத்தை நம்மளுடைய வீட்டில் செய்கிற சில வழிபாடுகள் மூலமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வழிபாடுகள் என்ன அப்படின்னா, வீட்டில் குலதெய்வ கலசம் வைக்கிறது. முதல்ல நம்ம வீட்டில் ஒரு பித்தளை கலசம், உங்களால் முடிஞ்ச சைஸுக்கு ஒரு குலதெய்வ கலசம் வாங்கிக்கோங்க. பித்தளை கலசம் வாங்கி அதில் நீர் நிரப்பணும். சுத்தமான தண்ணீரை நிரப்பி அதில் மங்கள பொருள் ஏதாவது போடணும். பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள், இல்லை குங்குமம், இந்த மாதிரி மங்கள பொருட்களை சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம பூஜா ஸ்டோர்களில் கலச தீர்த்த பொடின்னு சொல்லி கிடைக்குங்க. அது நிறையா மூலிகைகள் கலந்து அந்த பொடி இருக்கும். அதையும் நம்ம பிஞ்சு கலந்து அந்த குலதெய்வ கலசத்தை வச்சு அதை முன்னாடி குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு விளக்கேற்றி அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். நமக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னா, குலதெய்வம் தெரிந்தாலும் இந்த ரெண்டுமே இந்த கலசத்துல பூரண கலசம்னு சொல்லுவோம். அதை கலசத்துல நீர் நிரப்பி அதில் மங்கள பொருளை இட்டு அதோட மேடையில் வச்சு சின்ன ஒரு மனை வச்சு அது மேலே அந்த கலசத்தை வச்சு அது முன்னாடி விளக்கேற்றி கும்பிடலாம். நீங்கள் தொடர்ந்து அதை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது குலதெய்வ அனுகிரகம் ஏதோ ஒரு வகையில் அதோட அமைப்பும் அடையாளங்கள் நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அந்த குலதெய்வத்தை போய் நம்ம வழிபாடு பண்ணுறது ஒரு முறை. ரெண்டாவது, நம்மளோட வீட்டுடைய நிலப்படிங்க. வீட்டுடைய நிலப்படி கதவு, இதில் நம்ம குலதெய்வம் குடியிருக்குங்கிறது ஐதீகம். நம்ம குலதெய்வம் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி, நம்ம எங்கே குடியிருக்கோமோ அங்கே குலதெய்வமும் வந்து குடியிருக்கும் அப்படிங்கிற ஐதீகம். நம்ம தான் அதை கண்டுக்காம விட்டுட்டு இருக்கோம். நிலப்படியை பெரும்பாலும் யாரும் சுத்தமாக வச்சுக்கிறது இல்லைங்க. கண்டிப்பாக நிலப்படியை சுத்தமாக தொடச்சி, நிலவு கதவை சுத்தமாக தொடச்சி, அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணி அந்த நிலவுல விளக்கேற்றணும். வாரத்தில் ஒரு தடவையாவது நிலவாசல்ல விளக்கேற்றி குலதெய்வத்தை கும்பிடணுங்க. அங்கதான் ஆவாகனம் ஆயிருப்பாங்க குலதெய்வம். அப்போது அந்த நிலப்படியை கும்பிடும்போது குலதெய்வத்தை அங்கே வச்சு நம்ம பரிபூரணமாக வழிபாடு பண்ணும்போது அது மூலமாகவும் நம்ம குலதெய்வம் அடையாளம் நமக்கு தெரிய வர வாய்ப்பு இருக்குங்க. யாரோ ஒருத்தர் மூலமாக இல்லை குலதெய்வமே உங்களுக்கு கனவுல வந்து கூட சொல்லலாம். யாரோட அனுகிரகமோ தெரியாது, அந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வம் கண்டுபிடிச்சு அங்கேயும் போய் வழிபாடு பண்ணணும்.
சைபல்டேனியஸாக இந்த வழிபாடும் நம்ம வீட்டில் பண்ணணும். அடுத்தது நம்மளோட சுய ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிற முறையை நான் சொல்லியிருந்தேன். அப்போது சுய ஜாதகத்தில் நமக்கு சரியான டேட்டாஸ் இருந்தது அப்படின்னா, சரியான ஜாதகம் நம்ம கையில் இருந்தது அப்படின்னா அதில் குலதெய்வத்தோட கண்டிப்பாக இருக்கும், அதை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஜாதகத்தை பார்த்துருப்பீங்க, ராசி கட்டம். ராசி கட்டத்தில் 4ஆம் இடம்ங்கிறது குலதெய்வம். இந்த குலதெய்வத்தோடைய அமைப்பு அந்த 4ஆம் இடத்தில் இருக்கும். அது ராசி கட்டத்தில் நம்ம பார்க்குற விஷயங்கள். அந்த 4ஆம் இடத்துக்குன்னு தனியாக ஒரு வர்க்கம் இருக்கும். அது வர்க்க முறையில் நம்ம ஜோதிட அமைப்பில் இது இருக்குங்க. குலதெய்வத்துக்கு தனியாக ஒரு கட்டமே இருக்குது. அதை வச்சு நம்ம குலதெய்வத்தோட அமைப்பு, அந்த குலதெய்வத்தோட வழிபாடு முறைகள் என்ன, அந்த குலதெய்வத்தோட அமைப்பு எப்படி இருக்கும், அதை சுற்றி என்ன இருக்கும், அதோடைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு அதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நிறைய பேருக்கு அந்த வழிபாடு அந்த அமைப்புகளை கொடுத்து அடையாளங்களை கொடுத்து ஜாதகத்தை ரெஃபர் பண்ணி செக் பண்ணி நீங்கள் போய் இந்த அமைப்பில் குலதெய்வம் இருக்கு பாருங்க அப்படின்னு நம்ம கொடுத்து நிறைய பேர் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா போயின்னு இருக்கு. நிறைய கண்கூட பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஒரு முறையும் நமக்கு குலதெய்வ வழிபாடு முறையில் நம்ம கண்டுபிடிக்கலாங்க. ஜாதகத்துலையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு முறையில் உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அதை வழிபாடு பண்ணுங்க. சரி, இந்த வழிபாடு முறை நான் இதில் இந்த வீடியோவில் நான் சுருக்கமாக சொல்லியிருப்பேன். பிரீஃபான ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். இந்த குலதெய்வத்தை எப்படி வழிபாடு பண்ணலாம், இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு ஏதாவது நாள் நட்சத்திரம் கிழமைகள் இருக்கா, இல்லை குலதெய்வம் கோயிலுக்கு என்னென்ன கொண்டு போகணும், என்னென்ன கொண்டு போகக்கூடாது, குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது எங்கெங்கெல்லாம் போயிட்டு வரலாம், இல்லை போகாமல் வரலாமா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம அடுத்த லாங் வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஓரளவு உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இதில் ஏதாவது சந்தேகங்களை விட கேள்விகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா என்னுடைய கமெண்ட்ல கொடுங்க. நம்ம அதையும் நம்ம ரெஃபர் பண்ணுவோம். ஏன்னா நிறையா கேள்விகள் இருக்கும். நிறைய பேர் நிறையா வீடியோக்கள் இந்த வீடியோவில் கொடுத்துட்டு இருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன். தெளிவான வீடியோ இருக்கான்னா இல்லை, அது அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்குது. நிறைய பேர் நல்ல விஷயமும் கொடுக்குறாங்க. குலதெய்வத்தை போய் கண்டுபிடிக்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அது நிறைய உண்மைகளும் இருக்குங்க. அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க. ஸோ இதையும் ரெஃபர் பண்ணுங்க. ரெஃபர் பண்ணிட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எனக்கு சொல்லுங்க. அதை பற்றி நம்ம பேசுவோம். அந்த கேள்விகளுக்கான பதில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கமெண்ட்லேயே கொடுப்பேங்க. சிவாய நம.